ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு அமெரிக்காவிலேயே ரொம்ப சின்ன ஸ்டேட்டான ரோட் ஐலாண்ட்ல இருக்கோம்.
இந்த ட்ரிப்போட கடைசி நாளில் நம்ம கடைசியாக நம்ம விசிட் பண்ண போகிற ஸ்டேட் Rhode Island. இங்கே நாங்கள் ஒன் டே ஸ்டே பண்ணுறதுக்காக ஏர்பிஎன்பியில் ஒரு வீடு புக் பண்ணோம். புக் பண்ணிவிட்டு நைட் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் காலையில் இந்த ஊரை சுற்றி பார்க்கறதுக்கு கிளம்பிட்டோம். Rhode Island அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய ரொம்ப சின்ன மாநிலம். இதனுடைய பரப்பளவு பார்த்தோம்னா 1212 சதுர மைல் மட்டுமே. இந்த ஸ்டேட்டை ஓஷன் ஸ்டேட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா Rhode Island ஃபுல்லாகவே நிறைய பீச்சஸ் அண்ட் ஐலாண்ட்ஸ் இருக்கிறதுனால. இந்த மொத்த ஸ்டேட்டில் 40% தண்ணீராலேயே சூழப்பட்டிருக்காம். அதனாலேயே அமெரிக்கர்கள் இதை த ஓஷன் ஸ்டேட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டேட்டோடைய ஃபுல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா the state of Rhode Island and Providence Plantation அப்படிங்கிறது தான். அமெரிக்க மாநிலங்கள்லேயே மிக நீளமான பெயர் கொண்ட மாநிலமும் இதுதான். இந்த மாநிலம் ரிலீஜியஸ் ஃப்ரீடம்க்கு பெயர் போனது. 1600கள்லேயே பிற மாநிலங்களில் மத கட்டுப்பாடுகள் இருந்தபொழுது Rhode Island ரிலீஜியஸ் ஃப்ரீடம் கொடுத்த முதல் இடமா இருந்தது. இங்கே பிரவுன் யூனிவர்சிட்டின்னு ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு, ரொம்ப ஃபேமஸான யூனிவர்சிட்டி. ரோட் ஐலாண்டில் பார்த்தோம்னா நியூ போர்ட் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. இந்த இடம் ஃபுல்லாகவே மேன்ஷனால நிரம்பி வழிஞ்சிருக்கும். பிரவுன் யூனிவர்சிட்டி இந்த ஸ்டேட்ல இருக்கு. இது 1764ல நிறுவப்பட்டிருக்கு. முதன் முதல்ல மத சுதந்திரம் அடிப்படையில் மாணவர்களை சேர்த்த பல்கலைக்கழகம் இதுதான். Women's rights, progressive learning and free curriculum இது எல்லாமே இந்த பிரவுன் யூனிவர்சிட்டியோடைய பெருமைகள். 1800 மற்றும் 90களில் அமெரிக்காவுடைய ரிச்சஸ்ட் ஃபேமிலிஸ்லாம் என்ன பண்ணாங்கன்னா சம்மரில் வெக்கேஷனை என்ஜாய் பண்ணுறதுக்காக இந்த ஸ்டேட்டுக்கு வந்து மேன்ஷன்ஸை கட்டியிருக்காங்க. அது இப்போ வரையுமே ஒரு ஹிஸ்ட்ரியாக இருந்துட்டுருக்கு. இங்கே வர டூரிஸ்ட் அதை விசிட் பண்ணி ஆச்சரியப்படுறாங்க. Rhode Island பக்கத்தில் இருக்கிற இன்னொரு சின்ன தீவுக்கு பேர் பிளாக் ஐலாண்ட் அப்படிங்கிறது. நியூபோர்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான இடம். ரோட் ஐலாண்டில் இருக்கிற ஒரு பழமையான கடற்கரை நகரமும் இதுதான். இங்கே நிறைய மேன்ஷன்ஸ் இருக்கிறதுனால இதை வந்து அமெரிக்கன் கேசல் அப்படின்னே சொல்கிறாங்க. இந்த நியூபோர்ட்ல இருக்கிற ரொம்ப பிரபலமான மேன்ஷன்ஸ் இல்லை கேசல்ஸ் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா த பிரேக்கர்ஸ் அப்படிங்கிறது. இதை கட்டினவங்க வேண்டர்பிலிட் குடும்பம். 1895ல கட்டப்பட்டிருக்கு. இந்த மேன்ஷன்ல மட்டும் கிட்டத்தட்ட 70 ரூம் இருக்காம். நியூபோர்ட்லேயே மிகப்பெரிய மற்றும் பிரபலமான கேசல் இதுதான். அடுத்த ஃபேமஸான மேன்ஷன் எதுனா மார்பிள் ஹவுஸ் அப்படிங்கிறது. இதுவும் ஒரு வேண்டர்பிலிட் குடும்பம் தான் கட்டியிருக்கு. கிட்டத்தட்ட 5 லட்சம் மார்பிளை கொண்டு கட்டப்பட்டிருக்கு இந்த மேன்ஷன். இது ஒரு ரியல் லைஃப் யூரோப்பியன் பேலஸ் போலவே இருக்குமா. அடுத்த பிரபலமான மேன்ஷன் ரோஸ்கிளிஃப் மேன்ஷன். இங்க நிறைய பிரபலமான ஹாலிவுட் படங்கள் எடுத்திருக்காங்க. இது ஒரு பார்ட்டி மேன்ஷனாகவும் இருந்திருக்கு. அடுத்து த எல்ம்ஸ் அப்படிங்கிற ஒரு மேன்ஷன். இதை பிரெஞ்சு ஸ்டைலில் கட்டியிருக்காங்க.
இதன் உள்ள இருக்கிற பொருள்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 1901லிருந்து யூஸ் பண்ணப்பட்ட ஒரிஜினல் பொருட்களாம். இங்க இருக்கிற நிறைய மேன்ஷன்ஸ் இப்போ வந்துட்டு ஒரு மியூசியமா பப்ளிக்குக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ சில மேன்ஷன்ஸை நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நமக்கு ஒரு பர்சனுக்கு இவ்வளோ அப்படின்னு பே பண்ணி டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போய் நம்ம சுற்றி பார்க்கலாம். நியூபோர்ட்டில் கிட்டத்தட்ட 3.5 மைல் நீளமான கடற்கரை நடைபாதை இருக்குது. நம்ம அந்த நடைபாதையில் நடக்கும்போது நம்மளுடைய வலது பக்கமும் இடது பக்கமும் பெரிய பெரிய கேசல்ஸ் இருக்குமா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அப்படின்னு நடக்கும்பொழுது இந்த பக்கம் ஒரு பெரிய அரண்மனை, அந்த பக்கம் ஒரு பெரிய அரண்மனைன்ட்டு அப்படியே அரண்மனையை வேடிக்கை பார்த்துட்டு அந்த கடற்கரையையும் வேடிக்கை பார்த்துட்டு நடந்து போகும்போது எவ்வளோ ஒரு அருமையான ஃபீலிங்காக இருக்கும் அதுன்னு. இந்த ஸ்டேட் ஃபுல்லாக நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் இருந்தால் போதுங்கிறாங்க. அவ்வளோ சின்ன ஸ்டேட் இது. இந்த மொத்த ஸ்டேட்டையுமே நாங்கள் வந்துட்டு ஒரு முக்கால் நாளில் சுற்றி பார்த்தோம்.